ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான தமிழ் டெஸ்ட் தாங்க ஒரு பக்கம் வந்து போட்டுட்ருக்கோம். அதில் 10th புக்கை தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ 10th book உங்களுக்கு முடிச்சு கொடுத்தலாம் அப்படின்றதுனால வந்து கொஞ்சம் வேகமாக போயிட்டுருக்குங்க. ஸோ அதில் இன்றைக்கி நம்ம ஓல்டு எடிஷனில் 7வது இயல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்னும் 2 இயல் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இன்னைக்கு அல்லது நாளைக்காடு வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக வந்து தமிழ் வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா? சரிங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது ஒரு டெஸ்ட் போல நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். ஒரு 30 கொஸ்டின்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ இந்த டெஸ்ட் போல நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஒரு ரிவிஷன் பண்ண ஃபீலும் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒரு நான் விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற போல இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அதில் நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? ஸோ இதுக்கான ஆன்சர் நீங்கள் எடுத்துட்டு இருப்பீங்க. புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? ஸோ புறத்திணையை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா புறத்திணைகள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியிலிருந்து ஓகேங்களா 12 வகைப்படும். ஓகேங்களா? ஸோ புறத்திணைகள் வந்து என்னதுங்க 12 வகைப்படும். அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ நான் லாஸ்ட் இதில் வந்து ஒரு கொஸ்டின் வந்து சொல்லும் போது கரெக்டாக சொல்லியிருக்கேன், டிக் பண்ணும்போது தவறாக சொல்லிட்டு இருக்கேன். அது நீங்கள் நிறைய பேர் வந்து மென்ஷன் பண்ணீங்க போன இதில். ஓகேங்களா? தமிழர்கள் வந்து வாழ்வியலை அகம்புறம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்கன்னு கரெக்டாக ஆன்சர் ப்ரொனவுன் பண்ணியிருப்பேன். ஆனால் டிக் பண்ணுறப்ப நான் மாற்றி டிக் பண்ணிட்டு இருப்பேன். ஓகேங்களா? அது நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ல, நான் பார்த்தேன். ஓகே, சாரி கைஸ், அது வந்து நீங்கள் பார்த்துங்க. தமிழர்கள் வந்து வாழ்வியல் வந்து அகம்புறம்னு பிரிச்சிருப்பாங்க, அதான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, இப்போ செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ பாருங்க, இதை பார்த்து பொருந்தா இணை எது, இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, ஸோ இதை பொறுமையாக பார்த்துட்டு இதுக்கான ஆன்சர் என்னன்னு எடுங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் நேரம் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். ஆணிரை கவர்தல். ஆணிரை அப்படின்னா அந்த ஆடு மாடு கூட்டங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, எதிர் நாட்டோட ஆடு மாடு கூட்டங்கள் வந்து கூட்டிட்டு வந்துருவாங்க. அது ஆணிரை கவர்தல், வெற்றித்திணை. இது கரெக்ட் தான். ஆணிரை மீட்டல், அவங்க கவர்ந்து சென்ற அந்த ஆணிரை போய் என்ன பண்ணுவாங்க, மீட்டுன்னு வருவாங்க. அது வந்து கரந்தை திணை, இதுவும் கரெக்ட் தான். மண்ணாசை கொண்டு போர் புரிதல். ஆமாங்க, எதிர் நாட்டோட அந்த மண்ணாசை மீது என்ன பண்றது, காரணம் வச்சு வந்து போர் புரி, பகைவர் நாட்டை வந்து கைப்பற்ற போர் புரியுது வந்து வஞ்சித்திணை. ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். மண்ணை காக்க போரிடல் காஞ்சித்திணை, இதுதாங்க தவறு. ஓகேங்களா? ஏன்னா எதிர்த்து போரிடல், எதிர்த்து போரிடல்னு வந்தா காஞ்சித்திணை வரணும். மண்ணை காக்க போரிடல் அப்படின்னா மண்ணை காக்க தான் கோட்டைகள் கட்டப்பட்டிருக்கும், அந்த கோட்டையை காக்க போரிடல் தான் நம்ம இன்டெரக்டா கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அப்ப கோட்டையை காக்க போரிடல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதை குறிக்கக்கூடியதா இருக்கும், நொச்சித்திணை வரக்கூடியதா இருக்கும். அப்ப டி தான் அங்க தவறா இருக்கு, டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற சூடுவது. ஸோ மாற்றரசனோட கோட்டையை கைப்பற்ற நினைக்கிறார் ஒரு அரசன். அப்ப எந்த பூவை சூடி எடுத்து போய் அவர் வந்து என்ன பண்ணுவாரு, போர் புரிவாரு. சூப்பர். எந்த பூங்க? உழிஞ்சை திணை. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மாற்றரசனோட கோட்டையை கைப்பற்ற நினைத்து என்ன பண்றது, அந்த கோட்டையை வந்து சுற்றி வளைக்கிறது. சுற்றி வளைக்கிறதா என்னன்னு சொல்லுவாங்க, உழிஞ்சை திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பகைவேந்தர் இருவரும் வலிமை பெரிது என்பதை நிலைநாட்ட தம் வீரர்களுடன் போரிடுவது. ஸோ ரெண்டு பகைவேந்தர்களும் யாருடைய வலிமை தான் பெருசுன்னு காட்டுறதுக்காக தன்னுடைய போர் வீரர்களோட சேர்ந்து போரிடுவது. அதாவது ஒருவருக்கு ஒருவர் நேராக வந்து என்ன பண்றது, போரிடுவது வந்து என்ன திணை?
சூப்பர். எதுங்க? தும்பை திணை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தும்பை திணை தாங்க இது. பகைவேந்தர் இருவரும் வலிமை பெரிதுன்னு சொல்லிட்டு எதிர் பெரிது நிலைநாட்ட ஒருவருக்கு ஒருவர் போரிடக்கூடியது வந்து என்ன திணை அப்படின்னா தும்பை திணை. அடுத்த ஐந்தாவது கேள்வி, மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் பார்த்துட்டு பொறுமையா எடுங்க பார்க்கலாம். சூப்பர், என்ன நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. வெற்றி முதல் பாடான் வரை பொதுவானவற்றை கூறுவது. ஸோ வெற்றியிலிருந்து பாடான் வரை இருக்கக்கூடிய புறத்திணைகள்ல பொதுவானவற்றையும் அவற்றில் கூறப்படாதவற்றையும் கூறுவது தான் சொல்லுவாங்க, பொதுவியல் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்ட் தான். ஒருதலை காமம், ஒருதலை காமம் அப்படின்னா கைக்கிளை, இதுவும் கரெக்ட் தான். பொருந்தா காமம், பொருந்தா காமம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பெருந்திணை, இதுவும் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. அடுத்து ஆறாவது கேள்வி, பாடுவதற்கு தகுதி உடைய ஒரு ஆளுமையாளரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை ஆகியவற்றை போற்றி பாடுவது டேஷ் திணை. ஸோ இதெல்லாம் உடனே நீங்க எடுத்துருவீங்க. ஸோ பாடான் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை அப்படின்னு சொல்லக்கூடியதான் அதனோட இது. அப்போ பாடப்படக்கூடிய அந்த ஆண்மகனுடைய அந்த கொடையா இருக்கட்டும், வீரமா இருக்கட்டும், செல்வமா இருக்கட்டும், புகழ், இதெல்லாத்தையும் போற்றி பாடுவதுதான் வந்து பாடான் திணை. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். முடக்கத்தான் என்பது எத்திணைக்கு உரியது? பாருங்க, முடக்கத்தான், முடக்கத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முடக்கத்தான் வந்து எத்திணைக்கு உரியது? சூப்பர். எதுங்க? உழிஞ்சை திணை. ஓகேங்களா? முடக்கத்தான் அப்படின்றது எத்தனைக்கு உரியது அப்படின்னா உழிஞ்சை திணைக்கு உரியதான் வந்து முடக்கத்தான். இட்லி பூ, இட்லி பூ தான் வந்து பார்த்தோன்னா வெற்றி திணைக்கு உரியது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து புக் பேக் கொஸ்டின், சரியான அகர வரிசையை காண்க. ஸோ இதில் எது வந்து சரியான அகர வரிசையில் வந்து இருக்கு? ஸோ இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக எடுத்துருவீங்க, ஏன்னா பேசிக் கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ உழவு, ஏர், மண், மாடு. ஓகேங்களா? ஏன்னா அ ஆ வரிசையில ஊக்கு அப்புறம் தான் ஊ வரும். அ ஆ இ ஈ உ ஊ அப்புறம் தான் ஏ ஏ வரும். அப்போ ஊக்கு அப்புறம் தான் ஏ வரும், கரெக்டு தான். மாக்கு அப்புறம் தான் நெடில் மா வரும். அப்போ இதுதான் வந்து கரெக்டான வரிசையில் இருக்கு. அப்போ சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மாலவம் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். இதில் மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை. ஸோ இதுல ரெண்டு குன்றம் குறிப்பிடப்பட்டிருக்கு. மாலவன் குன்றமும் போனால் என்ன, வேலவன் குன்றம் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல மாலவன் குன்றம் அப்படின்றது எது, வேலவன் குன்றம் அப்படின்றது எது? சூப்பர். மாலவன் குன்றம் அப்படின்னா திருப்பதியை குறிக்குது, வேலவன் குன்றம் அப்படின்னா திருத்தணியை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்ப ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த 10வது கேள்வி, தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் எனும் மெய்கீர்த்திகள் தொடர் உணர்த்தும் பொருள் யாது? ஸோ தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமா வந்து ஒரு அரசன் இருந்திருக்கான் அப்படின்ற ஒரு மெய்கீர்த்தி சொல்லுது. அந்த மெய்கீர்த்தி எந்த இதை வந்து உணர்த்துது?
சூப்பர், நெறியோடு நின்று காவல் காப்பவர். டி தாங்க இதுக்கான ஆன்சர், நெறியோடு நின்று காவல் காப்பவர். 11வது கேள்வி, இரு நாட்டு அரசர்களும் தும்பைப்பூவை சூடி போரிடுவதன் காரணம். ஸோ எப்போ வந்து தும்பைப்பூவை சூடி வந்து என்ன பண்ணுவாங்க? போரிடுவாங்க. சூப்பர், நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இருவரில் யார் பெரியவர் அப்படின்ற வலிமையை நிலைநாட்டுறதுக்காக ஒருவர் ஒருவர் சேர்ந்து போரிடக்கூடியதான் தும்பைப்பூவை சூடுவாங்க. அப்ப சி தான் இதுக்கான ஆன்சர், வலிமையை நிலைநாட்ட. 12வது கேள்வி, தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதியது. ஸோ தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமா மபொசி எதை கருதினாரு? சூப்பர், இதுங்க சிலப்பதிகாரம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமா மபொசி கருதியது சிலப்பதிகாரம். அடுத்து 13வது கேள்வி, சிலப்பதிகாரம் காட்டும் வணிகர்களில் பொருந்தாதது எது? பாசவர். பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்பவர். வெற்றிலை விற்பவர் தான் பாசவர்னு அழைக்கப்பட்டாங்க. வாசவர். வாசவர் அப்படின்னா நறுமண பொருள், அதிலே வாசன் வந்துச்சு, ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. பல்நினை கலைஞர். பல்நினை கலைஞர் அப்படின்னா பல இறைச்சிகளை விற்பவர். என்னதுங்க? பல இறைச்சிகளை விற்பவர்னு வரணும். அப்போ சி தான் இங்க தவறா இருக்கு. உமணர்னா உப்பு விற்பவர், கரெக்டு தான். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். 14வது கேள்வி, வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் யார்? வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் யார்? சூப்பர், யாருங்க? ம.பொ. சிவஞானம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நிறைய பேர் நாட்டம் கொண்டிருப்பாங்க. இங்க நம்மளுக்கு புத்தகத்துல மபொசி பத்தி கொடுத்துக்கிறதுனால ம.பொ. சிவஞானம். அடுத்து பொருந்தா இணை எது? இது ரொம்ப முக்கியமானதுங்க, இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது புறத்திணைகள் 12ல எதிரெதிர் திணைகளா இருக்கும். இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா வெற்றிக்கு கரந்தை வந்து எதிர்த்தனையா இருக்கும். அதாவது என்னதுங்க? ஆணிரை வந்து கவர்ந்து வெற்றி, அதை மீட்டுன்னு வர்றது கரந்தை. அப்போ அதுக்கு அதுக்கு எதிர்த்திணை திணைகள். அதே போல இங்க கொடுக்கப்பட்டதுல எதிரெதிர் திணைகள் வந்து எது பொருந்தாம இருக்குன்னு நீங்க பார்த்து எடுக்க போறீங்க. ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்றேன், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. வஞ்சித்திணை, காஞ்சித்திணை கரெக்ட் தாங்க. ஸோ வஞ்சித்திணைனா மண்ணாசைக்காக போறது, அதை எதிர்த்து போறது காஞ்சித்திணை, கரெக்ட் தான். நொச்சி உழிஞ்சை, மதிலை காக்கிறது நொச்சி, மதிலை சுற்றி வளைத்தல் உழிஞ்சை. அப்ப இதுவும் இதுவும் கரெக்டா இருக்கு. பாடான் வாகை தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா தும்பை வாகைன்னு வரணும். தும்பை தான் வந்து வெற்றியை குறிக்கோளா கொண்டு போறது, வாகைனா வெற்றி பெற்றவங்க சொல்றது. அப்ப இங்க தவறா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ கைக்கிளை பெருந்தலை இது கரெக்ட் தான். ஓகேங்களா? கைக்கிளையும் பெருந்தலையும் கரெக்டு தான். அப்போ பொதுவியல் திணை, பாடான் திணை, அதுதான் எதிரெதிர் திணைகள். இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நல்லா மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 16வது கேள்வி, கொஞ்சம் படிக்கிறதுக்கு ரொம்ப டைம். இந்த மாதிரி கேள்விகள் கொடுப்பாங்க, ஏன்னா நம்மளை டைம் வேஸ்ட் பண்ண வைக்கிறதுக்காக இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கொடுப்பாங்க. அப்ப நீங்க இதை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க, வேகமா ரீட் பண்ணிட்டு ஆன்சர் எடுக்கிற போல. பழங்காலத்திலே பாண்டியன் ஆண்ட பெருமையை கூறி, சோழன் ஆண்ட சிறப்பை சொல்லி, சேரன் ஆண்ட மாண்பினை காட்டி, நம் அருமை தமிழ்நாடு ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்த சிறுமையும் நினைவூட்டி விடுதலை போரில் ஈடுபட வருமாறு தமிழருக்கு அழைப்பு விடுத்தவர் யார்?
சூப்பர். யாருங்க? மாபோ சிவஞானம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். இது எல்லாத்தையும் சொல்லி தமிழருக்கு விடுதலை போராட்டத்தில் கலந்துக்கு வந்து அழைப்பு விடுத்தவர் மாபோ சி. 17வது கேள்வி. முதல் மழை விழுந்ததும் நிலம் உழுவதற்கு ஏற்றதாக மாறி பொன்னேர் பூட்டி உழுதனர் என குறிப்பிட்டவர் யார்? ஸோ முதல் மழை விழுந்ததும் நிலம் என்ன ஆயிடுமா? ஸோ ஒரு உழுவதற்கு ஏற்ற போல வந்து சாஃப்ட் ஆயிடும். அப்போ பொன்னேர் பூட்டி அதில் உழுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யார்? சூப்பர். யாருங்க? கூப்பா ராசகோபாலன். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். கூப்பா ராசகோபாலன் தான் குறிப்பிட்டிருப்பாரு. அவந்தி நாட்டு மன்னன் மருது நாட்டு மன்னனுடன் போர் புரிந்து, அவந்தி நாட்டு மன்னன் என்ன பண்றான்? மருது நாட்டு மன்னனா கூட போர் புரியறான். அந்நாட்டை கைப்பற்ற நினைக்கிறான். அப்போர் நிகழ்வை புறப்பொருள் வெண்பாமாலை எந்த திணையை குறிப்பிடுகிறது? அந்த நாட்டை கைப்பற்ற நினைக்கிறான். அப்போ அது எந்த திணையை வந்து குறிப்பிடுது? சூப்பர். ஓகேங்களா? நாட்டை கைப்பற்ற நினைக்கிறது எந்த திணைங்க? வஞ்சித்திணை. பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். பகர்வனர் திரிதரு நகர வீதியும் பட்டினும் மயிரும் பருத்தி நூலினும் கட்டு நுண்மினை காருகர் இருக்கையும் தூசும் துகிரும் ஆரமும் அகிலும் எனும் சிலப்பதிகார அடிகளில் காருகர் என்பதன் பொருள் யாது? ஸோ இந்த வரி இடம்பெறக்கூடியது சிலப்பதிகாரம். அது தனி கொஸ்டினா கேட்கலாம். இதுல காருகர் அப்படின்றது யாரை குறிக்குது? காருகர் அப்படின்றது வந்து பார்த்தா யாரை குறிக்குதுங்க? நெய்பவர். காருகர்னா யார? நெய்பவர். ஸோ நெய்பவர்களை குறிக்குது காருகர் அப்படின்ற வார்த்தை. அடுத்து ராசராசனுடைய எந்த நூற்றாண்டில் மெய்கீர்த்திகள் காணப்படுகின்றன? ஸோ மெய்கீர்த்திகள்னா தெரியும், ஒரு ராசராசனுடைய ஒரு அரசனுடைய அந்த அவர்களை பற்றி சிறப்புகளை பற்றி பொறிக்கக்கூடியதான் மெய்கீர்த்திகள். அது எந்த நூற்றாண்டுல வந்து காணப்படுது அப்படின்னா சூப்பர், எந்த நூற்றாண்டுல இருந்து காணப்படுதுங்க? ராசராசனுடைய 8ஆம் நூற்றாண்டிலிருந்து இந்த மெய்கீர்த்திகள் வந்து காணப்படுகின்றன. அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து ஏர்பிடிக்கும் கைகளுக்கு வாழ்த்து கூறுவோம் என பாடியவர் யார்? ஸோ ஏர்பிடிக்கும் கைகளுக்கு வாழ்த்து கூறுவோம், வறுமை ஏகும் வரை செய்பவருக்கு வாழ்த்து கூறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியவர் யார்? சூப்பர், கவி காமு ஷெரீப். பி தாங்க இதுக்கான ஆன்சர். கவி காமு ஷெரீப் தான் வந்து இந்த பாடலை வந்து பாடியிருப்பாரு. நானிலத்தில் பசித்தவர்க்கு, இது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. நானிலத்தில் பசித்தவர்க்கு அறுசுவை உணவு போல் 10 பாட்டும் 8 தொகையும் படிப்பவர்க்கு மணற்கினிமை ஈந்து தமிழ் பெருமை சாற்றுகிறது. ஐயோ, நானே ஆன்சரை வந்து சொல்லிட்டேன், படிக்கிறப்பவே சேர்த்து படிச்சு. ஸோ நானிலத்தில் பசித்தவருக்கு அறுசுவை உணவு போல் 10 பாட்டும் 8 தொகையும் அப்படின்னு வரணும். எங்க இருக்கு பாருங்க, பில இருக்கு பாருங்க. பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். 10 பாட்டு 8 தொகையும் படிப்பவருக்கு மனதிற்கு வந்து இனிமையை தரக்கூடியதா இருக்கும். கற்பது பெண்களுக்கா வரணம் கெம்பு கல் வைத்த நகைதீராத ரணம், கற்ற பெண்களை இந்த நாடு தன் கண்ணில் ஒற்றிக்கொள்ளும் என பாடு. ஸோ பெண் கல்வியை பத்தி வந்து இவ்வாறு சிறப்பாக பாடியவர் யார்? சூப்பர், இதெல்லாம் உடனே நீங்க ஆன்சர் எடுத்துருவீங்க. பாரதிதாசன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். பாரதிதாசன் தான் வந்து இதை பாடியிருப்பாரு. அடுத்து தவறானது எது? அதாவது ஊர் பெயர்கள்லாம் வந்து மறு அடைஞ்சிருக்கு. அந்த மறு அடைஞ்ச ஊர் பெயர்கள்ல எது தவறா இருக்குன்னு பார்த்து எடுங்க பார்க்கலாம்.
சூப்பர், ஏ தாங்க இங்க தவறா இருக்கு. ஏன்னா திருநெல்வேலி நெல்லை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. ஸோ நெல்லை அப்படின்னா திருநெல்வேலி. கும்பகோணம் தான் வந்து குடந்தைன்னு அழைக்கப்படுது. கும்பகோணம் தான் வந்து குடந்தைன்னு அழைக்கப்படுது. அப்ப ஏ தான் தவறா இருக்கு. புதுக்கோட்டையை வந்து புதுகை அப்படின்னு சொல்லுவாங்க. புதுச்சேரியை புதுவைன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் ரொம்ப முக்கியங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுகை அப்படின்னா புதுக்கோட்டை, புதுவை அப்படின்னா புதுச்சேரி. ஓகேங்களா? மன்னார்குடி வந்து மன்னைன்னு அழைக்கப்படுது. இது கரெக்டு தான். அப்போ ஏ தான் இங்க தவறா இருக்கு. பொருந்தா இணை எது? ஸோ அகராதியில் காண்க அப்படின்னு ஒரு ஒரு ஏழுக்கு முன்னாலையும் கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதுல இந்த மறியல் அப்படின்றது ரொம்ப முக்கியங்க, கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சூப்பர், இதுல எதுல பொருந்தாம இருக்கு? சூப்பர், மறியல் தான் இதுல பொருந்தாம இருக்கு. ஏ தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா மறியல் அப்படின்னா மிளகு, மறியல்னா மிளகை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் மறியல். ஸோ ஜீரகம் அப்படின்னு வரக்கூடாது, தவறு. அதசி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? சணல், கரெக்ட் தான். வருத்தனை அப்படின்னா பெருகுதல், இதுவும் கரெக்ட் தான். துறிஞ்சல் அப்படின்னா வவ்வாலோட ஒரு வகை, ஓகேங்களா, இதுவும் கரெக்ட் தான். அப்போ மறியல்னா மிளகுன்னு வந்திருக்கணும். ஏ தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து 26வது கேள்வி. ஸோ படம் தரும் செய்தியை பத்தியாக தருக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு படம் கொடுத்துருப்பாங்க. அதுல ஒரு வாசகம் கொடுக்கப்பட்டிருக்கும். வீறு கொண்டு முன்னேறும் காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை ஆகிய 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் எங்கு காணப்படுகிறது? ஸோ குதிரைப்படையும் காலாட்படையும் யானைப்படையும் போர் புரியறதுக்காக வீறு கொண்டு முன்னேறக்கூடிய அளவுக்கு ஒரு சுவரோவியம் காணப்படுது. அது எந்த இடத்த காணப்படுது? சூப்பர், திருப்புடை மருதூர். திருநெல்வேலியில காணப்படக்கூடிய திருப்புடை மருதூர்ல தான் வந்து இந்த சுவரோவியம் வந்து காணப்படுகிறது. பொருந்தா இணை எது? ஸோ இங்க பாருங்க, கலைச்சொற்கள்ல இருந்து பொருந்தா இணை எது கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பாருங்க. ஓகே, நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. கன்சலேட் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா துணை தூதரகம், கரெக்ட் தான். டாக்குமெண்ட், டாக்குமெண்ட் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆவணம், கரெக்ட் தான். கெல்ட் அப்படின்னா வணிக குழு, கெல்ட் அப்படின்னா வணிக குழு, கரெக்ட் தான். டெரிட்டரி, டெரிட்டரி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நிலப்பகுதி. இரிகேஷன் அப்படின்னா தான் வந்து பாசனம்னு வரணும். டெரிட்டரி அப்படின்னா நிலப்பகுதின்னு வரணும். அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து 28வது கேள்வி. என் கதை எனும் நூல் யாருடையது? என் கதை எனும் நூல் யாருடையது? இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. என் கதை அப்படின்னு நூலோட ஆசிரியர் வந்து நாமக்கல் கவிஞர். ஸோ நாமக்கல் வே ராமலிங்கனார். அப்ப ஏ தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து வேருக்கு நீர், இதுவும் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. வேருக்கு நீர் எனும் நூல் யாருடையது? சூப்பர், வேருக்கு நீர் அப்படின்னு யாருடையதுங்க? ராஜம் கிருஷ்ணன். ஏன்னா இதெல்லாம் நீங்க வேகமா எடுத்துருவீங்க. வேருக்கு நீர் வந்து ராஜம் கிருஷ்ணனுடையது. அடுத்து 30வது கேள்வி. நாற்காலிக்காரர், நாற்காலிக்காரர் எனும் நூல் யாருடையது? சூப்பர், நாற்காலிக்காரர் யாருடையதுங்க? நா முத்துசாமி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். நாற்காலிக்காரர் அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா நா முத்துசாமி அவர்களுடையது. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக ஒரு 30 கொஸ்டின்ஸ் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ உங்களோட மார்க் எவ்வளோ வந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த ஏழும் இதே போல நம்ம வந்து கண்டிப்பாக இன்னைக்கான மேக்ஸிமம் நான் வந்து தமிழ் வந்து முடிச்சு கொடுத்துட்றேன், 10th தமிழை.
ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு மீதி இருக்க தான் வந்து பார்க்கணும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.